பாஜக மாநில தலைவருக்கும் தமிழிசைக்கும் ஒரு போட்டி எங்க இருக்கு?
அந்த அம்மாவை மேல கூப்பிட்டு அமித்ஷா சத்தம் போட்டது பகைச்சுக்கிட்டதுனாலயோ இங்க பிரச்சனை பண்ணதுனாலயோ இல்ல, அந்த அம்மா நிர்மலா சீதாராமனை பத்தி ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் நிறைய பேசிட்டாங்க.
அடியே, பாக்குறதுக்கு நான் பொம்பளை, ஆனா நிஜத்துல ஆம்பளடி. என்ன நிஜத்துல ஆம்பளை?
தாண்டி எனக்கு அப்ப இருந்தே டவுட்.
பிராமின்னா நீங்க கொடுப்பீங்க, இப்ப எங்களை எல்லாம் ஜெயிச்சுட்டு வா அப்பதான் மந்திரிங்கிறீங்க, அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? பிராமின்னு மூணு தடவை ராஜ்யசபா கொடுத்து மூணு தடவையும் கேபினெட் மந்திரி கொடுக்குறீங்க.
இளவரசி, நீங்களா ராஜமாதாவை எதிர்த்து பேசுவது? அந்த சிவனின் சொல்லில் கூட தப்பிருக்கலாம், ஆனால் என் அன்னையின் சொல்லில் கட்டாயம் தப்பிருக்காது என்று சொல்வீர்களே.
டிஃபென்ஸ் கொடுக்குறீங்க, பினான்ஸ் கொடுக்குறீங்க, எங்களை எல்லாம் பார்த்தா தெரியலையா, எங்க கிட்ட கொடுங்க, நான் நாளைக்கு என்னோட ஸ்டஃப் என்னன்னு காட்டுறேன்னு இவங்க ஒரு முக்கியமான இடத்துல பேச போக இது மேல போயிருச்சு.
பேய் இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிட்டு.
இந்த மாதிரி எல்லாம் வெளியில வந்து நீங்க பேசாதீங்க.
இந்த மாநில தலைவரை பத்தி பேசல,
அதுக்கெல்லாம் பொருட்படுத்தல. அவங்க உண்மையிலே அங்க கண்டிச்சது இதுக்காக தான். இல்ல இல்ல நான் லிஸ்ட் வாரியா தான் வரேன். எவன் எல்லாம் உள்ள இருந்து என்ன எடுன்னு சொன்னானோ அவன் அவன் யோகிதை என்னங்கிறது தான் என் டார்கெட்டு.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல, பார்த்த ஆடி போயிடுவேன்.
அதனால வரிசையா தான் வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன இருக்கு லிஸ்ட்?
இருக்கு இருக்கு. அதெல்லாம் நான் இன்னும் எல்முருகனுக்கு வரவே இல்லை.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். சார் எங்களுக்கு சஸ்பென்ஸ் தாங்க முடியல, சொல்லிட்டு போங்க சார்.
அதெல்லாம் நான் இன்னும் எல்முருகனுக்கு வரவே இல்லை. கேசவ நான் ஃபைல் எடுத்தாலே ஒரு மாசம் ஓடும்.
டிவி சீரியலை விட பெருசா இருக்குமா?
கண்டிப்பா.
சாரி சார், அனிமல் ப்ளூ பிலிம்லாம் நான் பாக்குறது இல்ல.
பாஜகவுக்கு உள்ள போகும்போது யாரை முழுமையா நம்பி உள்ள போனீங்க?
அண்ணா நான் அண்ணா மட்டும்தான்.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கு போய் சொல்றேன்.
அவருடைய
ஒவ்வொரு வார்த்தை பேசுறதும் அவருக்காக தான்.
ஆமா, எல்லாமே அவருக்காக தான். நீங்க அவருடைய ஒப்புதல் இல்லாம நான் எதுவும் செய்யறது கிடையாது.
இத பாருங்க ராசு, இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எதுவுமே உண்மை கிடையாது. இவ சும்மா நடிக்கிறா. ஏய் சொல்லு அவருக்கு.
இது நான் மட்டுமல்ல, இவரை நம்பி பல பேர் பல மாவட்டங்களில் இவரை பேச்சை கட்டி இருந்த தொழிலை விட்டுட்டு இப்ப
கடன் தீர்க்க
சோ என்னோட டோட்டல் முக்கியத்துவத்தையும் உங்கள் ஒருவருக்காக நம்பி முழுமையா
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டுறிஞ்சேன்.
சார் எந்த இடத்துலயும் செஸ் காயின் நீ இந்த காயின் கூட இந்த காயினை நீ எடுத்துக்க. ஊரே இவரை ஆடு ஆடுங்குது, இவர் எல்லா இடத்துலயும் என்ன ஆடாக்கிட்டு இருக்காரு. ஊரே இவரை ஆடு ஆடுங்குது.
எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கணபதி ப ராஜ்குமார் என்னும் நான்
கல்வராயன் மலை நம்ம சிறுமலை மாதிரி அங்க இருக்கு. நான் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது அந்த மலைக்கு போனேன். எங்க பார்த்தாலும் அடுப்பு எரியுது. என்னடா கேட்டா சாராயம் காய்ச்சினாங்க.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
இக்கூட்டத்தில் பேசிய திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டதாக தெரிவித்ததால்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு.
Who is the father of our nation?
Sardar Vallabhbhai Patel.
நம்ம லிஸ்ட்லயே இல்லையே, அடேங்கப்பா.
Okay, who is the father of our nation?
Narendra Modi.
Okay, who is the father of our nation?
Narendra Modi.
Sir ஒரு கேன.
Father of nation is uh, I know the I, I can picturize, but I, I just forgot the name.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
अपना फादर ऑफ नेशन कौन है?
Gujarat.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல. Who is the father of our nation?
Delhi. Father of nation, what it will be? I don't know.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
Like थोड़ा hint दीजिए. Sorry?
मत बताया.
हाँ?
बता मत बता.
Narendra Modi.
நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு. சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ठीक है, वो वो मत मत यार.
I'm smart, I'm smart.
बता मत.
நான் ஒரு போட்டிக்கு அர்ச்சக சமுதாயத்தை உருவாக்குறேன் ரெடி பண்றவங்க வரட்டும், எனக்கு தெரிஞ்சதை தடுக்க முடியும் தெரியல. ஆனால் அவர்கள் ஒரு மாதம் அந்த கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும், இது நீ நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்ல போல தெரியுதே அப்படின்னு. சாமி காசு வாங்குறத பார்த்துட்டோம், காசுக்கு பின்னாடி இவ்வளவு வேர்வை சிந்த ரத்தம் மாதிரி வேர்வை போகும்.
மர்க்கா சொல்ல,
இவ்வளவு வேர்வை சிந்த ரத்தம் மாதிரி வேர்வை போகும்.
நான் இன்னைக்கு ஒரு ஐயரை பத்தி சொல்லலான்னு இருக்கேன். அந்த ஐயர் பேர் சொல்ல வேண்டாம், பட் ஈப்போல ரொம்ப ஃபேமஸான ஐயர்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். நான் லிஸ்ட சொன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது எந்த ஐயர்னு. ஓகே, நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க. சோ எங்க வீட்டுல இப்ப ஏடப்பட்ட காலத்துல ஒரு இறப்பு நடந்துச்சு. அதுக்கு பிரேயர்ஸ்க்காக ஒரு ஐயரை கூப்பிடும் போது அந்த ஐயர் ஒரு லிஸ்ட் கொடுத்தாரு. அவருக்கு தட்சணை கொடுக்கறதுக்கு எயிட் ஹண்ட்ரட் கேட்டாரு. புகையில போட்டு எரிக்கிறதுக்கு பாதி ஜாமாவும், அவங்க வீட்டுல மூணு மாசம் வச்சு அவங்க பாய்க்கிறதுக்கு உண்டான ஜாமாவும். ஓகே, அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இருந்தது மைலோ, அன்னஸ்தம், பால் மாவு, அப்புறம் அரிசி, அரிசி வந்து அஞ்சு கிலோ இல்ல பத்து கிலோ.
என்ன எதை பார்த்தாலும் ஓசியாப்பியா?
சோ இதெல்லாம் மூணு மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு வச்சு பாய்க்கிற ஜாமான நீங்க எங்கள்கிட்ட தட்சணையா கேட்காதீங்க.
ஆசீர்வாதம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
ஓசில டிஃபன் சாப்பிட்டு போலான்னு வந்தேன் சொல்லிட்டு.
ஓகே, வீட்டுல ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, ஒரு குடும்ப தலைமை இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு அதெல்லாம் யோசிக்காம நீங்க கோயில இருந்து வரீங்க, எங்களுக்கு உதவி செய்யாம உபத்திரமா இருக்கீங்க.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ஓகே, ஐயருங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா கவர்மெண்ட்ல? இல்ல உங்க கோயில சம்பளம் கொடுக்குறாங்க தானே? அதுவும் பத்தாம தட்சணைன்னு சொல்றதும் தானமும் சொல்றதும் நாங்க ஆசைப்பட்டு கொடுக்கறது நீங்க கேட்டு வாங்காதீங்க. அதுவும் பிராண்ட்.
ஏங்க பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
ஆமாங்க.
இந்த இந்த பிராண்ட் வேட்டி தான் நான் கட்டுவேன், இந்த பிராண்ட் வேட்டி வாங்கிருங்க. புடவை ஏன் புடவை கொடுக்கணும் உங்க பொண்டாட்டிக்கு? அது நீங்களே வாங்கி கொடுக்கணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளியா.
அப்புறம் உங்க பிள்ளைக்கு லக்டோஜன் யாரு வாங்கி கொடுக்கணும்? நீங்க தான் வாங்கி கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலயும் போய் நாங்களா வாங்கி கொடுப்போம். இல்ல இதெல்லாம் லாஜிக்கா இருக்கா? ம், மத்த இவங்கெல்லாம் அப்படிதான் செய்யறாங்களா? சொன்னா சொல்லிட்டேன்னு சொல்லுவீங்க. இல்ல ஒரு முஸ்லீம்காரவங்களோ ஒரு கிறிஸ்டியனோ அவங்களோட படையறீங்களா வராங்க, அவங்க வந்து இப்படிதான் கேக்குறாங்களா?
I condemn you. Get out.
நீங்க சொல்லுங்க சார், நீங்க ஒண்ணு புனைவுன்னு நீங்க சொல்லுங்க.
அது எப்படிங்க சொல்றீங்க? Are you Christian? Anti Hindu ஸ்டாண்ட்ல இருந்து மாறுங்க.
நீங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கான ஒரு கிறிஸ்டியனோ அவங்களோட படையறீங்களா வராங்க, அவங்க வந்து இப்படிதான் கேக்குறாங்களா? வந்து கொடுத்துட்டு போறாங்க. ஓகே, வந்து உதவி கேட்டு கொடுத்துட்டு போறாங்க. ஒரு வீட்டுல ஒரு விஷயம், ஒருத்தர் இறந்துட்டாரு, ஒரு முக்கியமான இறந்துட்டாங்களா, அந்த குடும்பம் எப்படி சமாளிக்கும், உங்களுக்கு என்ன வேணும் ஏதுன்னு வந்து கேக்குறாங்க.
ஓஹோ.
ஆனா உங்களை கூப்பிட்டாக்கா உங்களுக்கு செய்யறதுக்குனே நாங்க தனியா போய் நினைக்கிற அந்த மோதத்துல அடமானம் வைக்கணும் போல. உங்களுக்கு செய்யறதுக்கு, உங்க பொண்டாட்டிக்கு பட்டு புடவை வாங்குறதுக்கும்.
ஐயா நீங்க தோத்துட்டேன்னா ஒண்ணு எங்களால ஜீரணிக்க முடியல.
ஈனோ எடுங்க. ஈனோ அசிடிட்டியின் ஆறு அறிகுறிகளின் மீதும் செயல்படும். ஆறு நொடிகளில் வேலையை தொடங்கும். ஈனோ வாழுங்கள் வாழ்க்கையை நான்.
உத்தரப்பிரதேசத்தில் பிரம்மாண்ட செலவில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் கனமழை காரணமாக கருவறையில் உள்ள பிரதான மேற்கூரை ஒழுகுவதாகவும் மழை நீர் உள்ளே வருகிறது என்றும் ஸ்ரீ பாலராமர் சிலை இருக்கும் கருவறையின் மேற்கூரையில் நீர் ஒழுகியது.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared to anti Indian.